மண்ணை கட்டி வானை ஆண்டவர்கள் ராஜராஜன் முதல் ராஜேந்திரன் வரை வெறும் மண்ணை மட்டும் ஆளவில்லை, கடலையும் கடல் கடந்த தேசங்களையும் மனிதர்களின் வரலாற்றையும் சேர்த்து ஆண்டார்கள். சுமார் நானூறு ஆண்டுகள் தென்னிந்தியாவின் தலைவிதியை எழுதிய அந்த மாபெரும் பேரரசு எப்படி உருவானது? கரிகாலன் முதல் ராஜேந்திரன் வரை விண்ணை தொட்ட சோழர்களின் ஆட்சி முறை எப்படி இருந்தது? இத்தனை பிரம்மாண்டம், இத்தனை பெருமை, பின் ஏன் அது சட்டென்று மறைந்தது? இது வெறும் வரலாறு அல்ல, நம் மூதாதையரின் வீரம் கலந்த பாடம். அப்படிப்பட்ட சோழ பேரரசு வீழ்ந்தது ஏன்? வாருங்கள் பார்க்கலாம். சோழர்களின் கடற்படை மிகவும் பிரம்மாண்டமானது. ராஜராஜ சோழன் தன் வலிமை மிக்க கடற்படையை கொண்டு இலங்கையின் மிக பெரும் பகுதியை கைப்பற்றினார். கடல் கடந்து சென்று தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் சோழர் கொடியை நாட்டினார். சோழர்களின் புகழை இன்றும் பறைசாற்றுவது அவர்களின் கட்டிடக்கலை. ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் சோழர்களின் கட்டிடக்கலையாகும். ஆன்மீக ஆளுமைக்கும் ஒரு நிரந்தர சான்று. ராஜராஜ சோழன் கங்கையை வென்று வங்காளம் வரை தன் படைகளை அனுப்பினார். அவருக்கு கங்கை கொண்டான் என்ற பட்டத்தை தன் மக்களாலும் படை வீரர்களாலும் கொடுக்கப்பட்டது. இந்திய பெருங்கடலின் அலைகள் கூட சோழர்களின் ஆணைக்கு பணிந்தன. சோழர் ஆட்சி முறை கிராமம் முதல் தலைநகரம் வரை எப்படி இருந்தது தெரியுமா? சோழ பேரரசில் மன்னர்தான் உயர்ந்த தலைவர். அவரது கட்டளையே சட்டம். மக்கள் தங்கள் குறைகளை மன்னரிடம் நேரடியாக விண்ணப்பித்து நீதி கேட்டனர். சோழர்களின் நிர்வாகத்தில் மிகவும் சிறந்தது அதுதான் ஊராட்சி முறை. கிராமங்கள் தங்கள் நிர்வாகத்தை வாரியர்கள் அமைத்து தாங்களே கவனித்து கொண்டனர். இது உலகின் மிகச்சிறந்த ஜனநாயக அமைப்புகளில் ஒன்று. ஆட்சி நிலைத்து நிற்க மன்னர்கள் வாழும் காலத்திலேயே இளவரசரை நியமனம் செய்யும் வழக்கம் இருந்தது. இதனால் வாரிசு போட்டிகள் பெருமளவில் தவிர்க்கப்பட்டன. சோழர்களின் படையில் தரைப்படை, யானைப்படை, குதிரைப்படை ஆகியவற்றுடன் கடற்படையும் முக்கியமாக பங்கு வகித்தது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய சோழ சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சி என்பது ஒரே நாளில் நடந்தது அல்ல.
அது மெதுவாக துரோகத்தாலும் காலத்தின் சுழற்சியாலும் ஏற்பட்டது. சோழர்களில் வம்சத்தில் வந்த மாபெரும் அரசரான ராஜராஜன், ராஜேந்திரன் போன்ற வீரர்களுக்கு பிறகு வந்த சில மன்னர்கள் பலம் குறைந்தவர்களாக இருந்தனர். அதில் முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் இலங்கை, வேங்கி போன்ற பகுதிகளை இழந்தனர். மத்திய அரசு பலவீனமடைந்ததைக் கண்ட குறுநில மன்னர்களும் சிற்றரசர்களும் மெதுவாக தங்கள் அதிகாரத்தை உயர்த்தத் தொடங்கினர். அரண்மனைக்குள் உள்நாட்டு குழப்பங்கள் விளைந்தன. சோழர்களின் ஆதிக்கத்தால் அடக்கப்பட்டிருந்த தெற்கு பகுதியில் இருந்த பாண்டியர்களும் வடக்கு பகுதியில் இருந்த ஒய்சாளர்களும் பலம் பெறத் தொடங்கினர். அது மட்டுமல்ல, ஒரு காலத்தில் நண்பர்களாக இருந்தவர்கள் கூட இன்று சோழர்களின் வீழ்ச்சிக்காக காத்திருக்கும் எதிரிகளாக மாறினர். சோழ பேரரசின் இறுதி பேரரசர்களான மூன்றாம் ராஜராஜன் மற்றும் மூன்றாம் ராஜேந்திரன் ஆகியோர் வலிமை மிக்க பாண்டிய மன்னன் ஜடாவர்மன் சுந்தர பாண்டியனிடம் தோல்வியை தழுவினர். கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பது வாக்கில் சோழ சாம்ராஜ்யம் மொத்தமாக வீழ்ச்சி அடைந்தது. பாண்டிய மன்னர்கள் சோழர்களை முழுவதுமாக வீழ்த்தியதன் மூலம் தென்னிந்தியாவில் ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தின் சகாப்தம் முடிவுக்கு வந்தது. சோழர்களின் வாரிசுகள் இன்றி மீண்டும் மீள வாய்ப்பே இன்றி வரலாற்றில் சோழர்கள் ராஜ்யம் மறைந்தது. ஆனால் இன்று வரை சோழர்களின் புகழும் அதன் மிக பிரம்மாண்டமான கோவில்களும் அவர்களின் பெருமையை பறைசாற்றுகின்றன. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.